பொதுவாக எல்லாருக்கும் சிங்களத்தில் இலக்கங்கள் சொல்கிறதுக்கு தெரியும். ஆனால் இலக்கங்களை வச்சு எப்படி சரியாக கதைக்கிறன்றதுக்கு நம்மள சில பேருக்கு தெரியாது. இன்றைக்கு நாங்கள் இந்த இலக்கங்களை வச்சு எப்படி சரியாக வசனம் அமைக்கிறேன்னு சொல்லி தரப்போகிறோம். இலக்கங்களை மட்டும் படித்து சரி வராது, அதை வச்சு எப்படி வசனம் அமைச்சு கதைக்கிறது அதுதான் எங்களுக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு அவசியம். අද පාඩම මගේ දෙමළ යාළුවන්ට සිංහල යාළුවන්ටත් ඉගෙන ගන්න පුළුවන් විදිහට මම ලියලා දාන්නම්. இப்போ ஃபோன் එකක් තියෙනවා, ஃபோன் එකක් තියෙනවා, ஒரு ஃபோன் இருக்கு அல்லது ஃபோன் ஒன்று இருக்குன்னு சொல்லும்போது அப்போ எக்க තියෙනවාன்னு சொல்லக்கூடாது. ஒன்றுண்டா எக்க தானே. அப்போ ஃபோன் ஒன்று இருக்குன்னு சொல்லும்போது ஃபோன் எக்க තියෙනவான்னு சொல்லக்கூடாது. கடைசியில் இக் சேர்த்து ஃபோன் එකක් තියෙනවා, ஃபோன் එකක් තියෙනවා. அல்லது சிங்களத்தில் சொல்லணும்னா දුරකථනයක් තියෙනවා, இக்குன்றது சேரும். இங்கிலீஷ் சொல்லோட சேர்ந்து வரும்போது එකක් என்று மாற்றணும். ஃபோன் එකක් තියෙනවා, ஃபோன் ஒன்று இருக்கு. அடுத்தது මට පොතක් දෙන්න. பொத்த என்று சொன்னா புத்தகம். அப்போ ஒரு புத்தகம் என்று சொல்லும்போது எக்க பொத்த என்று சொல்லக்கூடாது. ஒரு என்றா எக்க தானே, ஒன்று என்றா எக்க தானே. புத்தகம் ஒன்று தாங்கன்னு சொல்லும்போது எக்க பொத்த தென்ன அப்படி வராது. பொத்தக், உயிரில்லாத சொல்லுக்கு பக்கத்துல இக் சேர்ந்தா அது ஒரு என்றதை குறிக்கும். பொத்தக் ஒரு புத்தகம். මට පොතක් දෙන්න எனக்கு ஒரு புத்தகம் தாங்க. මට පොතක් දෙන්න எனக்கு ஒரு புத்தகம் தாங்க. එහෙම නැත්නම් අපිට කියන්න පුළුවන් எனக்கு புத்தகம் ஒன்று தாங்க. එහෙමත් කියන්න පුළුවන්. கதைக்கும் போது சொல்லுவோம் புத்தகம் ரெண்டு எடுங்கன்னு சொல்லி. ஆனா சிங்களத்துல புத்தகம் என்று சொல்லக்கூடாது, புத்தகங்கள் என்று சொல்லி பன்மை சொல்லாதான் அதுக்கும் சொல்ல வேணும். அப்ப புக்ஸ் பன்மை சொல் வருது. දෙකක් ஒன்றுக்கு மேற்பட்டு வந்தா அது பன்மையா மாறும். அப்ப இந்த இலக்கங்கள்ல ஒன்றுக்கு மேற்பட்ட அதிகமா வந்தா நாங்க பே முன்னுக்கு வர பேர் சொல்லையும் நாங்க பன்மையா மாத்த வேணும் சிங்களத்துல. புக்ஸ் දෙකක් ගන්න, இரண்டு புத்தகங்கள் எடுங்க, ரெண்டு புத்தகம் எடுங்க அப்படி சொன்னாலும் இதை பெண் பன்மை சொல்ல மாத்துவோம். புக்ஸ் දෙකක් දෙන්න. டிக்கெட்ஸ் තුනක් දෙන්න, மூன்று டிக்கெட் தாங்க. அந்த மாதிரி. சீட்ஸ் හතරක් ගන්න පුළුවන්ද? இப்போ பஸ்ல நாங்க கேட்போம் சீட்ஸ் හතරක් ගන්න පුළුවන්ද? நான் தமிழ்ல நாங்க சொல்லுவோம் நாலு சீட் எடுக்கலாமான்னு கேட்போம். இந்த சிங்களத்துல இலக்கத்தை மாறி மாறி போட வேணும். அப்ப சீட்ஸ் හතරක් ගන්න පුළුවන්ද? நாலு சீட் எடுக்கலாமா? அந்த மாதிரி. அடுத்தது மூன்று மரம் நிக்கி, மூன்று மரம் நிக்கு அப்படி சொல்லுவோம். ஆனா சிங்களத்துல மரங்கள் மூன்று நிற்கின்றன அந்த மாதிரி தான் சொல்லணும். பேச்சு சிங்களமா இருந்தாலும் கஸ் கஸ் மரங்கள் என்று மாத்த வேணும். ගස් තුනක් තියෙනවා, மூன்று மரம் நிக்கி அல்ல மூன்று மரங்கள் நிற்கின்றன அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. மூன்று மரம் நிக்கி ගස් තුනක් තියෙනවා அந்த மாதிரி சொல்லுவோம். இது எல்லாமே உயிரில்லாது. அப்போ உயிரில்லாததுக்கு ஒரு ஒன்று ஒன்று என்ற குறிக்கிறதுக்கு அக் அல்லது இக்கண்டு அதுல வரும். அடுத்தது பாருங்க, உயிர் உள்ளதுக்கு எப்படி ஒரு ஒரு ஆள் ஒன்று என்றதுக்கு எப்படி வருமென்று பார்ப்போம். பல்லா நாய், ஒரு நாய்ன்னு சொல்லும்போது எக்க பல்லா அல்லது அப்படியெல்லாம் வராது. பல்லெக், பல்லெக் இன்னவா, பல்லெக் இன்னவா ஒரு நாய் இருக்கு. அது ரெண்டு நாய் இருக்குன்னு சொன்னா பல்லா தெக்கக் இன்னவான்னு வராது. பல்லோ நாய்கள் என்று மாத்த வேணும். பல்லோ தென்னெக், தென்னெக் இன்னவா, தென்னெக் இன்னவா, பல்லோ தென்னெக் இன்னவா. இப்ப ரெண்டு பிள்ளைகள் இருக்கு என்று சொல்லும்போது லமாய் தென்னெக் இன்னவா. லமையான்னு சொன்னா ஒரு பிள்ளை, லமையெக் ஒரு பிள்ளை. பிள்ளைகள் ரெண்டு இருக்குன்னு சொல்லும்போது லமை தென்னெக் இன்னவா, அந்த மாதிரி தான் சொல்ல வேணும். அப்போ பல்லோ தென்னெக் இன்னவா ரெண்டு நாய்கள் இருக்கு, அப்படிதான் சிங்களத்தில் சொல்ல வேணும். அதே மாதிரி நான் ஒரு டிரைவர் அல்லது நான் டிரைவர் ஒரு ஆள் இப்படி சொல்லும்போது டிரைவர் எக்காக் அப்படி வராது. மம டிரைவர் கெனெக், நான் டிரைவர் ஒரு ஆள். மம டிரைவர் கெனெக், நான் டிரைவர் ஒரு ஆள். சரியா? அதோட இன்னொன்று யோசிச்சு கொள்ளணும், இங்கிலீஷ் சொற்கள் பேர் சொற்கள் வந்தாலோ அல்லது உறவு முறை சொற்கள் சிங்கள சொற்கள் வந்தாலோ கெனெக்ன்றதான் பாய்ப்பாங்க. மம மல்லி கெனெக், நான் தம்பி ஒரு ஆள். மம தாத்தா கெனெக், நான் அப்பா ஒரு ஆள். மம டீச்சர் கெனெக், நான் டீச்சர் ஒரு ஆள். மம டாக்டர் கெனெக், நான் டாக்டர் ஒரு ஆள். அந்த மாதிரி தான் சொல்லணும். இந்த மாதிரி இல சரியா இலகுவாக படிக்கிறதுக்கு நம்ம கிளாஸ் தொடங்கியிருக்கோம் புது பேச்சாக்களுக்கு. இப்போதைக்கு அறிமுக கிளாஸ் நடந்திருக்கு. முதலாவது ஒழுங்கான கிளாஸ் வந்து இந்த சனிக்கிழமை எட்டு மணிக்கு தொடங்குது. இந்த பெச்சாக்களுக்கு சனி ஞாயிறு கிளாஸ் நடக்கும். இலங்கையில் மட்டுமில்லை, எந்த இடத்துல இருந்தாலும் உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பேச்சு சிங்களம் கதைக்க வேண்டிய தேவை, ஆர்வம், ஆசை இருக்குமா இருந்தால் நீங்கள் இந்த கிளாஸில் இணைஞ்சு கொள்ளலாம். ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பார்க்குறார்கள், இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்து பார்க்குறீங்களா இருந்தால் தீவு சதி சதீஷ் என்று முதலாவது கொமெண்டில் குரூப் லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் குரூப்பில் வரலாம். அதே மாதிரி டோக் வித் சதீஷ் என்ற யூடியூப் சேனலில் பார்ப்பீங்களாக இருந்தால் முதலாவது கொமெண்டில் பாருங்கள், குரூப் லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குழுவுக்குள்ளே வரலாம். நான் டீட்டெயில்ஸ் தரேன். ஃப்ரீ கிளாஸ் நடந்தக்குரிய ரெக்கார்டிங் இருக்குது, அதையும் தரேன். பார்த்துட்டு நீங்கள் இந்த சனிக்கிழமை இடையில காசை கட்டி சேரலாம். அதே மாதிரி டிக்டாக்ல பார்க்குறாங்களுக்கு அந்த லிங்க் வேலை செய்யாது. இந்த திரையில் இருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்போக்கன் சிங்கள அப்படின்ற ஒரு மெசேஜ் போடுங்க. நான் குரூப் லிங்க், அதே மாதிரி கிளாஸ் டீட்டெயில்ஸ், ஃப்ரீ கிளாஸுக்குரிய வீடியோ ரெக்கார்டிங் தரேன். அதை பார்த்துட்டு நீங்கள் நம்மளோட கிளாஸில் இணைஞ்சு கொள்ளலாம். சனிக்கிழமை கிளாஸ் நடக்கும், விரும்பியாக்கள் வந்து சேரலாம். இந்த மாதிரி அழகாக குறைஞ்ச காலத்துக்குள்ளே ஈஸியாக படிக்கலாம். இப்படி படிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த இப்படி விளங்கப்படுறதுக்குள்ளே விளங்கினது தானே, அதனால் கதைக்க பழகிறதுக்கு எங்களுக்கு சிங்கள எழுத்துக்கள் தேவைன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி இங்கிலீஷால் எழுதி கூட நாங்கள் அழகாக படிக்கலாம்.